INTERNATIONAL EYE DONATION DAY, World Eye Donation Day. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்டர்நேஷ்னல் ஐ டொனேஷன் டே உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ டொனேஷனோட அவேர்னஸ் தாங்க. ஃபர்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா உலகத்தில் 1905ல டாக்டர் எட்வர்ட் கான்வர்ட் ஜெம் எம்டி, இவர் பார்த்தீங்கன்னா 1905ல ஆஸ்திரியாவில் இருந்த ஒரு டாக்டர் ஆப்தமாலஜிஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பார்த்தீங்கன்னா 47,000 பேஷண்ட்ஸ்க்கு கண் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கிறதா சொல்கிறாங்க. இவர் தான் first full thickness corneal transplant பண்ணதாக சொல்லப்படுகிறது. சக்ஸஸ்ஃபுல்லாக ஃபர்ஸ்ட்டாக பண்ண டாக்டர் இவர் தான். இவர் தான் ஃபாதர் ஆஃப் ஐ டொனேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே பார்த்தீங்கன்னா அதிகமான ஐ டொனேஷன் பண்ணுற கண்ட்ரி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா. டாக்டர் டவுன்லி பேட்டான் நியூயார்க்கில் 1940s ஐ பேங்க் தொடங்கினதாக சொல்லப்படுகிறது. 1944லேருந்து அவருடைய ஐ பேங்க் வந்து உலகத்துக்கே முன்னோடியாக இருந்ததாக சொல்லப்படுகிறது. 1944, அதாவது 1944-45லேருந்து பஃபலோ நியூயார்க் சிட்டியில் வந்து அவருடைய ஐ பேங்க் வந்து செயல்பட்டிருக்கு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1948ல டாக்டர் முத்தையா அவர் தான் வந்து Eye Bank Association of India, eye bank ஃபர்ஸ்ட்டாக இந்தியாவில் தொடங்கினது அவர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க 1948ல. இவங்களுடைய படம் இமேஜஸ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மடத்தட்டு விலை, அதாவது நம்ம தமிழ்நாட்டில் இருக்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க மடத்தட்டு விலை அப்படின்ற ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா கடந்த 11 வருஷம் 200க்கும் மேற்பட்டவங்க வந்து கண்தானம் செஞ்சுருக்காங்க. இது வந்து இந்தியாவிலேயே வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ரெக்கார்டுன்னு சொல்லலாம். அந்த கிராமத்து மக்களுக்கு வந்து நிறைய அவேர்னஸ் இருக்கிறதா சொல்லப்படுகிறது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 8,000 பேருக்கு மேலே ஆல்ரெடி பதிவு பண்ணி வச்சுருக்காங்க கண்தானம் பண்ணுறதுக்காக. இது வந்து ஒரு பெரிய ஒரு கண்தானத்துக்கான எழுச்சின்னு சொல்லலாம். அந்த கிராமத்தை சேர்ந்த 97 வயசு மரியா ரத்னம்மாள் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா 2017ல கண்தானம் பண்ணியிருக்காங்க, அதிகமான வயசானவங்க. 2011ல 14 வயசு ஜாலின் ஸ்டெஃபின்ற பொண்ணு கண்தானம் பண்ணியிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இந்த கண்தானம்ன்றது ஆல்ரெடி மக்கள்கிட்ட அவேர்னஸாக இருக்கு. உலகத்தில் பார்த்தீங்கன்னா 107 வருஷத்துக்கு முன்னாடியே கண்தானம் பண்ணிட்டாங்க மினஸ்டோலா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் 80,000 பேருக்கு மேலே கண்தானங்கள் செஞ்சதா உலக வரலாறு சொல்லுது. ஒருத்தருடைய கண்ணு பார்த்தீங்கன்னா அந்த கார்னியஸ் எடுத்து 2 பேருக்கு வந்து கண் பார்வை வந்து கொடுக்குறாங்க. வேர்ல்டு ஐ டொனேஷன் டே அனுசரிக்கிறாங்க. ஜனவரி 1லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.